ஹலோ மக்களே, welcome to Madurai Sakthi vlogs. இன்னைக்கு நம்ம எங்க போறோம்னா Rameswaram தான் போறோம். ஸோ Rameswaram த்துல நம்ம Rameswaram dhanushkodi வீடியோல உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நீங்களும் சேர்ந்து என்ஜாய் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போலாமா? டிக்கெட் எடுத்தாச்சு. டிக்கெட் வந்து நாற்பது ரூபா, ஒரு ஆளுக்கு நாற்பது ரூபா டிக்கெட். நம்ம போறது பேசஞ்சர் வண்டி தான், எக்ஸ்பிரஸ் கிடையாது. ஸோ பேசஞ்சருக்கு டிக்கெட் நாற்பது ரூபா ஒரு ஆளுக்கு. ட்ரெயினுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஸோ சீக்கிரம் போய் ட்ரெயின் ஏற்று அடுத்த கிளிப் காட்டுறேன் உங்களுக்கு.
Three hours later.
ஃபைனலா பாம்பன் ரீச் பண்ணிட்டோம். ஸோ கடலுக்கு நடுவில் ட்ரெயின் போறதை பார்க்கவே செம்ம சூப்பரா இருக்கு. அந்த இதை நீங்களும் பாருங்க, உங்களுக்கும் காட்டுறேன். கடலுக்கு நடுவில் ட்ரெயின் போறது பயங்கரமா இருக்கு பாக்குறதுக்கு. பாருங்க, ஃபைனலா நம்ம Rameswaram ரீச் பண்ணிட்டோம். ஸோ ஃபர்ஸ்ட் போய் சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சுத்தி பார்க்கலாம்.
Rameswaram கடலுக்கு வந்துட்டோம். இங்க பாத்தீங்கன்னா இந்த முத்து எடுப்பாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த இது எடுத்துட்டு இருக்காங்க. நானும் இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் அதை பாக்குறேன். பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன், அதை பாருங்க. வெயில் டைம்ல யாரும் வராதீங்க, கொஞ்சம் வெயில் இல்லாத டைமா பார்த்து வாங்க. ஏன்னா ரொம்ப டயர்டாகிற மாதிரி இருக்கு. நானும் ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். ஸோ குளிச்சுட்டு சாமியை பார்த்துட்டு நான் வந்து பார்க்குறேன்.
Two hours later.
நானும் என் மச்சானும் Rameswaram த்தில் சாமி கும்பிட்டாச்சு. dhanushkodi கிளம்பிட்டோம், பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டோம். ஸோ dhanushkodi ரீச் ஆகிட்டு உங்களுக்கு காட்டுறேன். Welcome to Madurai Sakthi vlogs. இப்போ நம்ம ஃபைனலாக dhanushkodi ரீச் பண்ணிட்டோம். ஸோ dhanushkodi யில் தான் இப்போ நம்ம இருக்கோம். நான் dhanushkodi ஃபஸ்ட் டைம் நான் பார்க்குறேன். உண்மையாகவே செம்மையாக இருக்குது. ஒரு அழிஞ்சு போன ஊரில் வந்து இவ்வளோ கடைகள் போட்டு மக்கள் எல்லாம் இவ்வளோ இவ்வளோ பேர் வந்து பார்க்குறது உண்மையாகவே சூப்பராக இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து பாருங்கள். நாங்கள் வந்து dhanushkodi க்கு Rameswaram த்துலேருந்து பஸ்ஸில் தான் வந்தோம். பஸ் சார்ஜ் வந்து முப்பது ரூபா, ஆட்டோவுக்கு வந்து ஆயிரம் ரூபா கேட்குறாங்க. ஸோ ஆட்டோவுக்கு ரொம்ப காசு கேட்குறாங்க. வீக்கெண்டில் வந்து ஸ்பெஷல் பஸ் விட்றாங்க நம்ம Rameswaram த்துலேருந்து dhanushkodi க்கு. ஸோ மேக்ஸிமம் வீக்கெண்டில் யாராவது வந்தீங்கன்னா ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு ஒன்ஸ் பஸ் இருக்குது. ஸோ பஸ்லேயே வந்து dhanushkodi யை சுற்றி பார்த்துட்டு போயிடலாம்.
ஃபர்ஸ்ட் வாங்க. ஃபர்ஸ்ட் இந்த கடல் தெரியுங்களா? இது வந்து ரெண்டு பேரும் சேர்ற இடம். லெஃப்ட் சைடில் ஒரு கடல், ரைட் சைடில் ஒரு கடல், ரெண்டும் சேர்ற இடம் இதான். இந்த கடலுக்கு அடுத்து ஒரு மண்மேடு இருக்கு பார்த்தீங்களா? புல் முளைச்ச மண்மேடு. அந்த மண்மேடு தான் ராமசேது பாலம் சொல்ற இடம். ராமசேது பாலம்ங்கிறது மண்ணுக்கு அடியில தான் இருக்கு, மேலே மண்மேடு. அதுக்கு அடுத்து கடல், அதுக்கு அடுத்து ஒரு மண். அந்த மண்மேடு பார்த்தீங்களா ஸ்டெப் ஸ்டெப்பாக இருக்கு பார்த்தீங்களா? அது பூராமே ராமசேது பாலம் தான். ராமசேது பாலம் மண்ணுக்கு அடியில இருக்கு, மேலே மண்மேடு. அதுக்கு அடுத்து கடல். லாஸ்ட்ல ஒரு சின்ன பில்லர், ஒரு டவர் இருக்கு பார்த்தீங்களா? லாஸ்ட்ல அந்த டவர் தான் ஸ்ரீலங்காவோட டவர். ஆ.
இப்போ நம்ம பார்த்தது வந்து நம்ம ரெண்டு கடல் சந்திக்கிற இடமும், அதுக்கப்புறம் அங்கேருந்து ராமர் ப மேடும், அதுக்கப்புறம் ஸ்ரீலங்காவோட டவர் அப்படின்னு சொல்லி காட்டியிருந்தாங்க. அது பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கு வந்து இருபது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ யாராவது இந்த மாதிரி இருக்குன்னு தெரியாமல் இருந்தீங்கன்னா நம்ம dhanushkodi யில் ஆர்ச் பக்கத்துலேயும் நம்ம இந்த சைடு கொடை போட்டு வச்சு பா காட்டுறாங்க. ஸோ யாராவது வந்தீங்கன்னா கண்டிப்பாக அதை பார்த்து ட்ரை பண்ணி பாருங்க. dhanushkodi யில் வந்து ஃபேமஸ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சங்கு, கடற்பாசி, அப்புறம் சாமி சிலைகள் இந்த மாதிரி இது நிறையாவே இருக்குது. ஸோ இங்கே இருக்கிற கடைகள் ஃபுல்லாமே அந்த மாதிரி கடைகளாக தான் இருக்குது. பாருங்க அப்படியே.
ஸோ dhanushkodi யிலே பார்த்தீங்கன்னா செம்ம டிஃப்ரெண்ட் இருக்கு. அதாவது எப்படின்னா இந்த பக்கம் இருக்கிற கடலுக்கும் நம்ம ரோட்டுக்கு அந்த பக்கம் இருக்கிற கடலுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. இந்த பக்கம் கடல் பார்த்தீங்கன்னா அலையெல்லாம் வருது, கடல்ல மூடி நம்ம மேல வர்ற வரைக்கும் அலை வருது. பட் அந்த சைடு கடல் பார்த்தீங்கன்னா அலையே இல்லை. அங்க வந்து ஃபேமிலி எல்லாருமே குளிக்கிறாங்க. பட் அதான சே அதான் சேஃபான ஏரியா. பட் அலை எதுவுமே இல்லாத ஏரியானா அந்த கடல் தான். பட் இந்த கடலுக்கும் அந்த கடலுக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட் இருக்கு. நீங்களே பாருங்க.
இப்போ அந்த சைடு கடல் பார்த்திருப்பீங்க, நான் சொன்ன மாதிரி அலை நிறைய வந்திருக்கும். இந்த சைடு அலையே இல்லைன்னு சொன்னேன். இந்த கடலே அப்படியே பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க.
ஓகே மக்களே, பாய். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நம்ம மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.